என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா, குழந்தைக்கு ஆகாரங்கள்லாம் கொடுத்து குழந்தையை குளிப்பாட்டி இப்போ குழந்தைக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதை நன்னா விளையாட விட்டு, இங்கே போ அங்கே போ எல்லா இடத்துலையும் போய் நன்னா விளையாடு, உட்காந்து படிக்கிற சமயத்துல படி, விளையாடுற சமயத்துல சின்ன குழந்தைகள்லாம் நிறைய விளையாடத்தான் விளையாடும், அதனால நிறைய விளையாடு அப்படின்னு இங்கே எங்கே எல்லாத்தையும் அனுப்பிச்சுடுறா. அதுவும் நன்னா விளையாடுறது நன்னா சாப்பிடுறது இப்படி இப்படி சுத்தின்னு இருக்கு. ராத்திரி ஒன்பது மணி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இது அம்மா கால் வலிக்கிறது அப்படிங்கிறது பாரு. உடனே அம்மாவுக்கு மனசுல அப்படியே ஒரு தயவந்தமா, ஏண்டா எல்லா இடத்துலையும் சுத்திட்டு சுத்திட்டு கால் வலிக்கிறதுங்கிறியா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு மறுபடியும் பாலை கொடுத்து அந்த காலை பிடிச்சு விட்டு அந்த கதையை சொல்லி அதை தூங்க பண்ணிடுறான். அதுதான். அதுக்கப்புறம் தூங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நிம்மதியா தூங்கிட்டு இருக்கு. பார்த்தாலும் ஆறு மணி ஆச்சுன்னா ஐயோ பாவம் இப்படி பால் கூட சாப்பிடாம தூங்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை தட்டி எழுப்பி அதுக்கு பாலை கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் தூக்கம் மாதிரிதான் நமக்கு இந்த ச- பிரளயம்ங்கிறது. எப்படின்னா தூங்கிட்டு இருக்கிற குழந்தைய அம்மா அப்படியே விட்டுட மாட்டான். இப்படி பசியோட வெறும் வயத்தோடு போய் தூங்கிட்டு இருக்கே, ஒன்றும் சாப்பிடாம தூங்கிட்டு இருக்கே, ஐயோ பாவம் அப்படின்னு அதை எழுப்பி அதுக்கு ஆகாரத்தை கொடுக்குற மாதிரியாக இந்த ஜீவர்கள்லாம் ஒண்ணுமே இல்லாமல் பிரளய காலத்துல தூங்குற மாதிரி இருக்கும்போது பகவான் என்ன பண்றா, அந்த ஜீவர்களை தட்டி எழுப்பி அதுக்கு போகத்தை கொடுக்குறான். அதுதான் சிருஷ்டி அப்படின்னு பெயர். ஆனால் அது வெறும் போகத்தை மாத்திரம் அனுபவிச்சுட்டு இல்லாமல் நல்ல போகத்தை அனுபவிக்கணும், நம்மகிட்டே வந்து சேரணும் அப்படிங்கும்போது அது நடக்காமல் அதுக்கு எதிராக பாபங்கள்லாம் வரும்போது அப்ப அதை தடுத்து நிறுத்த வேண்டியதா இருக்கு. அதுக்கு என்னென்னமோ சாஸ்திரங்களை வழியெல்லாம் சொல்லியிருக்கான், நீ இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்றான். என்னென்னமோ பண்ணி பார்க்கறான், ஆனா எதுவுமே அது கேட்கல அப்படின்னா வேற வழி நம்ம சம்ஹாரம் அப்படின்னு பண்ண வேண்டியது. இப்படியாக இது ரெண்டுமே தயையினால் தான் நடக்கிறது. அம்மா குழந்தையை தூங்க பண்ற மாதிரி தான் சம்ஹாரம், அம்மா குழந்தையை எழுப்புற மாதிரி தான் சிருஷ்டி. இது ரெண்டுமே அம்மாவுடைய கருணையினால் தானே நடக்கிறது. அந்த மாதிரி அந்த வாத்சல்யம் நம்ம கிட்ட பெருமாளுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால தயா காரியமாகவே ரெண்டு.